வணக்கம் மக்களே, GK TALKS அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வருகின்ற தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14 பிறக்கப் போகின்ற குரோதி ஆண்டு எப்படி இருக்கும், அந்த ஆண்டில் என்னென்னலாம் நிகழும், நம்ம முன்னோர்கள் 60 ஆண்டுகளுக்குரிய வெண்பாக்கள் எழுதி வைத்திருக்காங்க இல்லையா, அந்த வெண்பாவில் இந்த குரோதி ஆண்டிற்காக என்ன பலன்கள் எழுதி வைத்துள்ளார்கள் என்பதை பற்றி எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். உங்களுக்கு பயனுள்ள தகவலாகவே இது அமையும். வாங்க பார்க்கலாம். சோபகிருது தமிழ் புத்தாண்டு முடிந்து அடுத்து குரோதி தமிழ் புத்தாண்டு பிறக்க போகிறது. இது எப்போ பிறக்குதுன்னா ஏப்ரல் 14 இல்லை, இந்த வருடம் ஏப்ரல் 13ஆம் தேதி இரவேவும் நம்மளுக்கு குரோதி தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. எப்பயுமே தமிழ் புத்தாண்டு சூரியன் உதயமானதுக்கு அப்புறம் தான் வரும். ஆனால் இந்த தடவை ஏப்ரல் 13ஆம் தேதி இரவே இந்த ஆண்டு பிறக்கிறது. தமிழ் புத்தாண்டு பஞ்சாங்கத்தைப்படி நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒவ்வொரு வெண்பா எழுதி வைத்துள்ளார்கள். அதாவது தமிழ் புத்தாண்டு 60 வருடங்கள் வரும். அந்த 60 வருடங்களுக்கும் ஒவ்வொரு வருடத்திலையும் என்னென்ன நடக்குன்றத முன்கூட்டியே கணிச்சு நம் முன்னோர்கள் வெண்பாவா எழுதி வச்சிருக்காங்க. அந்த வெண்பாவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ் புத்தாண்டு 38வது ஆண்டாக வருகிறது. குரோதி என்றால் பகை கேடு என்று பொருள். குரோதி வருடத்தில் உள்ள வெண்பாவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த வெண்பாக்குரிய பாடல் மேலே தெரிகிறது இல்லையா, அந்த பாடல் சொல்றேன் கேட்டுக்கோங்க. கோர குரோதி தனிர் கொல்லி மிகுங் கல்லறினால் பாரிற் ஜனங்கள் பயமடைவார். கார்மிக்க அற்ப மழை பெய்யுமே மக்கங்குறையுமே சொற்ப விலையுண்டனவே சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாடலுக்குரிய விளக்கம் என்னன்னா, குரோதி தமிழ் ஆண்டு கோரமான வருடமாக அமையும். எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பகை, களவு தான் அதிகரிக்கும். திருடர்கள் மக்களை தாக்கி மக்களிடம் உள்ள பொருள்களை பறித்து செல்வர். ஊர்ல பயம் அதிகமாகும். மழையும் தேவையான நேரத்தில் பெய்யாம மிக குறைவாக பெஞ்சு தேவையில்லாத நேரத்தில் அதிகமாக பெய்யும். காய்கறிகளின் பற்றாக்குறை ஏற்படும். அதாவது விளைச்சல் கம்மியா இருந்தா நம்மளுக்கு பற்றாக்குறை ஏற்படும். அது மட்டுமல்லாமல் விலையும் அதிகமாக காணப்படும். பயிர்களும் அழிந்து போய் மிகவும் அற்பமான விளைச்சலையே தரும். இதைத்தான் இந்த வெண்பால சொல்லியிருக்காங்க. இந்த குரோதி வருடத்துல இன்னும் என்னென்னலாம் நடக்குன்றத தெளிவா பார்க்கலாம். குரோதி வருஷத்திய தேவதை அஜரா பிரபு, ராஜா செவ்வாய், மந்திரி சனி, சேனாதிபதி சுக்கிரன், ராஜாதிபதி குரு, தானியாதிபதி சூரியன். இவங்கெல்லாம் இருந்தா என்னவா இருக்குன்றத பார்க்கலாம். குரோதி தமிழ் வருடத்துல ராஜாவாக செவ்வாய் வருவதால் பெருமளவு தீ விபத்துகளும் வாகன விபத்துகளும் உண்டாகும்னு சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிக்குள்ள சண்டையும் அதனால குழப்பமும் உண்டாகும். குரோதி ஆண்டின் கடைசியில அரசனுக்கு நோயும் கெண்டமும் இருக்கும், அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்காங்க. மந்திரியாக சனி வருவதால் நாட்டில் விலைவாசி உயரும், காய்கறிகள் கனிகள் விலைகள் உயரும், அடிக்கடி வாகன விபத்துகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் புதுவித நோய்களும் உண்டாகும்னு சொல்லியிருக்காங்க. சேனாதிபதியாக சுக்கிரன் வருவதால் எல்லையில போர் பயம் அதிகமாக இருக்கும், காதல் திருமணங்கள் அதிகமாக இருக்கும். ஏற்ற நேரத்தில் நாட்டில் நல்ல மழை பொழியும், பயிர்களும் செழித்து வளரும். ராஜாதிபதியாக குரு வருவதால் கரும்பு விளைச்சல் அதிகரிக்கும், மஞ்சள் பொருட்களின் உற்பத்தியும் அதிகரிக்கும். வருடம் முழுவதும் நல்ல மழை பொழிந்து விளைச்சல் அதிகமாகும். தானியாதிபதியாக சூரியன் வருவதால் சிவப்பு நிற பொருட்களோட விளைச்சல் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அந்த பீகார் மாநிலத்தில் அந்த சைட்லலாம் தண்ணி தட்டுப்பாடு அதிகமாக ஏற்படும் சொல்லியிருக்காங்க. நம்ம சென்னை இங்கேயும் பொறுத்த வரைக்கும் நம்ம தண்ணியை சேர்த்து வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு திட்டங்கள் எதையும் நிறைவேற்றலைன்னா தண்ணி பஞ்சங்கள் ஏற்படத்தான் செய்யணும்னு சொல்கிறாங்க. இந்த குரோதி வருடத்தை நம்ம கடந்து போகணுன்னா இந்த கவர்மெண்ட்டு என்னென்னலாம் செய்யணும்னா, தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படும்னு சொல்கிறாங்க. ஸோ தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படாமல் இருக்க நீர்நிலைகளையெல்லாம் நம்ம முன்னாடியே தூர்வாரி வைக்க வேண்டும். முடிந்தளவு அணைகள் கட்டி தண்ணீரை சேமித்து வைக்க வேண்டும். கொள்ளை, களவு, திருடர்கள் பயம் அதிகமாக இருக்குன்றதுனால காவல்துறைக்கு முன் எச்சரிக்கையாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அவங்களையும் மக்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லலாம். பொருட்களின், அதாவது விவசாய பொருட்களின் விலைவாசி அதிகரிக்கும், தட்டுப்பாடு ஏற்படும். அந்த தட்டுப்பாடு ஏற்படாமல் இருக்க ஒவ்வொரு கிராமத்திலும் அல்ல பக்கத்தில் உள்ள கொஞ்சம் பெரிய ஊர்லையாவது சேமிப்பு கிடங்குகள், தானிய கிடங்குகளை உருவாக்கணும்னு சொல்கிறாங்க. அது கவர்மெண்டால் முடியலைனாலும் பரவாயில்ல, பிரைவேட்டுக்காவது அனுமதி கொடுத்து இந்த சேமிப்பு கிடங்குகளை உருவாக்கி இப்போ அதிகமாக இருக்க தானியத்தை நம்ம சேர்த்து வச்சோன்னா அது நம்மளுக்கு பயனுள்ளவையாக அமையும். கவர்மெண்ட் எவ்வளோக்கு எவ்வளோ முன்னேற்பாடுகள்லாம் செய்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ மக்கள் மகிழ்ச்சியாக வாழலாம். எல்லாமே நெகட்டிவாகவே இருக்குன்னு நினச்சி யாரும் பயப்பட வேண்டாம். அது துறையில் வளர்ச்சி அதிகமாக இருக்குன்னா மருத்துவத்துறையில் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். விவசாயத்துறையிலையும் நிறையா புதுசு புதுசாக மெஷின் இதெல்லாம் கண்டுபிடிச்சி விவசாயத்தை எப்படி முன்னேற்றலாம்னு சொல்லிட்டு அதுலேயும் நிறைய முயற்சிகள் வரும். கம்ப்யூட்டர், பிரிண்டிங் பொருட்களையும் அட்வான்ஸ்டாக அடுத்த லெவலுக்குரிய இதை கண்டுபிடிப்பாங்க. கேமரா, செல்ஃபோன் அதுலேயும் அடுத்தடுத்த வேர்சன் வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மிக மிக முக்கியமானது என்னன்னா, இந்த வருடத்தில் கேன்சருக்கான மருந்தை கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. நம்ம நாட்டில் இப்போ கேன்சர் வந்திருக்க மக்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கு மருந்து கண்டுபிடிச்சா ரொம்ப நல்ல விஷயமாகவும் இருக்கும்.
இந்த வருஷத்துல பெண்களோட முயற்சி வந்து அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு வந்து பெரிய அளவில் ஏற்றம் உண்டாகும். நிறைய துறையில சாதிப்பாங்க. நான் உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, முன் எச்சரிக்கையாக நம்ம வந்து செயல்படணுன்றதுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்குது. எங்கே போனாலும் நம்ம ஜாக்கிரதையாக நம்ம பொருட்களை நல்லா பாதுகாப்பாக வைத்து கொண்டு செல்ல வேண்டும். நம்ம வந்து தேவையில்லாமல் எதையும் வாங்கி சாப்பிட்டு நம்ம உடம்பையும் கெடுத்துக்கிறாம நம்ம உடம்பையும் பாதுகாப்பாக வைத்துக்கிற வேண்டும். தண்ணீரை செலவழிக்காம முடிஞ்ச அளவு சேர்த்து வைக்க வேண்டும். குரோதி வருடத்திற்குரிய பலன்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.